வணக்கம் இசைஞர்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக உங்கள் கவிதையை நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். உங்கள் கவிதை ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதில் மறைந்து போன நா. முத்துக்குமாரின் தாக்கங்கள் அதிகமாக உள்ளன. ஏன்?
அது நா. முத்துக்குமாரின் கவிதை தாக்கம் இருக்கிறதாங்கிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா நா. முத்துக்குமாரின் வாசகன், தீவிரமான வாசகன் நான். அவரின் பாடலை மக்கள் வந்து நம்ம நிறைய கொண்டாடினாங்க. நா. முத்துக்குமாரில் ஒவ்வொரு பொங்கலும் ஒவ்வொரு தீபாவளியும் அஜித்தாவது விஜய் அனைத்து நடிகர் முன்னிலை நடிகர்கள் எல்லோரும் படங்களிலும் நா. முத்துக்குமாரின் பாடல்கள் ஒலித்து கொண்டே இருக்கும். நான் பாடலை மட்டும் இல்லாமல் நா. முத்துக்குமாரின் எழுத்துக்களையும் அவர்களின் புத்தகத்தைகளையும் நான் தொடர்ச்சியாக படித்திருக்கிறேன். அதிலும் பட்டாம்பூச்சி விற்பவன் அணிலாலும் ஒன்றில்தான் என்னை ஒரு எழுத்தாளன் ஆக்கினது. நா. முத்துக்குமாரின் புத்தகத்தில் எழுத்துக்களோ மிக ஆழமாக இருந்தது. அது என்னை போன்ற சினிமாவில் ஆர்வம் உள்ளவர்களும் ஒரு எழுத்தின் மேல் ஒரு பசி, ஒரு காதல் கொண்டவர்களும் மட்டும்தான் அதை ஊர்ந்து கவனித்தார்கள். மிக குறுகிய காலத்தில் மிகப்பெரிய வெற்றிடத்தை விட்டு விட்டு போயிருக்கிறார். நிரப்ப முடியாத வெற்றிடத்தை விட்டு விட்டு போயிருக்கிறார். அந்த நா. முத்துக்குமார் பேர் உள்ளவரை அவரின் பாடல்களும் அவரின் எழுதி வைத்த கவிதைகளும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்யும்.
திரையுலகில் நா. முத்துக்குமாரை பற்றி ஏன் அதிகமாக பேச மறுக்கிறார்கள்?
இல்லை, நா. முத்துக்குமாரை பற்றி எழுத்தாளர்களுக்கான சாபம்தான். தொடர்ச்சியாக எழுத்தாளர்களை பற்றி உலகம் கண்டுகொள்வதில்லை. ஆனால் நா. முத்துக்குமாரின் எழுத்துக்கள் பட்டி தொட்டி எங்கும் ஒவ்வொரு தீபாவளியும் ஒவ்வொரு பொங்கலும் நா. முத்துக்குமாரின் பாடல்கள் மிக சிறப்பான முறையில் ஒலித்து கொண்டே இருக்கும். அதில் வந்து நா. முத்துக்குமாரின் எழுத்துக்களும் கவிதைகளும் மக்கள் மத்தியில் பேசப்பட்டது. குறிப்பாக இப்போ வரைக்கும் ஒன்பதாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் மகனுக்காக எழுதிய கடிதம் வந்து நா. முத்துக்குமார் இதில் இருக்கிறது. அந்த காலத்திலிருந்து கண்ணதாசன் முதற்கொண்டு வைரமுத்து வரைக்கும் வாலி வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரு ஹீரோவுக்கு கிடைத்த மரியாதையும் ஒரு இசையமைப்பாளருக்கு கிடைத்த மரியாதையும் ஒரு எழுத்தாளருக்கு கிடைப்பதில்லை. ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு கூட அது கிடைக்கிறதில்லை. அது எல்லா எழுத்தாளர்களுக்கும் ஒரு சாபம், ஒரு தாக்கம், ஒரு கவலை இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அதில் நா. முத்துக்குமாருக்கும் பஞ்சமில்லை. இருந்தும் வைரமுத்து வாலி என்று கோலோங்கி இருக்கும் வேளையில் எந்த ஒரு அடைப்பெயரும் இல்லாமல் நா. முத்துக்குமார் நடுவில் இருக்கை போட்டு அமர்ந்து நீண்ட நாள் பாடல்களை எழுதி வந்தார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் கிடையாது.
தொடர்ச்சியாக அவர் நிறைய பாடல்களில் விருது பெற்றிருக்காரு. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சு எந்த பாடலில் அவர் விருது மறுக்கப்பட்டது, அது உங்களால் சொல்ல முடியுமா இசைஞர்?
இல்லை, ஆமாம், தொடர்ச்சியாக அவர் பாடல்கள் வந்து விருது, தேசிய விருதுகள்லாம் நிறைய வாங்குச்சு. அது இல்லாத ஃபிலிம்ஃபேர் விருது, நிறைய விருதுகள் தொடர்ச்சியாக ஒரே ஆண்டுகளில் நிறைய பாடல்கள் எழுதி நிறைய ஹிட் கொடுத்ததுன்னா முத்துக்குமார். அதில் யுவனும் இசையில் இருப்பார். ஆனால் இரண்டு பேர் கூட்டணி. ஆனால் முத்துக்குமாரின் பாடல் புறக்கணிக்கப்பட்டது. புறக்கணிக்கப்பட்டது என்றால் விருதுக்கான அங்கீகாரத்தை புறக்கணிக்கப்பட்டது பாடல் என்றாலும் நிறைய இருக்கிறது. குறிப்பாக என் எனக்கு தெரிந்து நிறைய சொல்ல முடியாது, இருந்தாலும் எனக்கு தெரிந்து புறக்கணிக்கப்பட்ட பாடல் என்றால் தேசிய விருது கொடுத்துருக்கலாம். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் என்று அப்பாவை பற்றி எழுதியிருப்பார். அந்த பாடலுக்கு வந்து தேசிய விருது கொடுத்துருக்கலாம். அதேபோல் இளையராஜா இசையின் யுவனும் இளையராஜாவும் சேர்ந்து இசையை அமைத்தது கற்றது தமிழ். கற்றதில் தமிழ் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் ஆசிரியர் எழுதின மாதிரி இருக்காது, ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஒரு இயக்குனர் எழுதின மாதிரி இருக்கும் அந்த வசனங்கள், அந்த பாடல்கள்லாம். அதிலும் பறவையே எங்கே இருக்கிறாய், அது சரியான ஒரு பாடல். அந்த பறவையே எங்கே இருக்கிறாய் ஒரு பாடல் வந்து ஒரு மனிதனை வந்து மற்றொரு உலகத்துக்கு கொண்டு போகும், வேறொரு உலகத்துக்கு பறவையே எங்கே இருக்கிறாய் அந்த பாடல் கொண்டு போகும். அந்த பாடல் குறிப்பாக முத்துக்குமார் எழுதிய பாடலில் தேசிய விருதுக்காக புறக்கணிக்கப்பட்ட பாடல் என்று நான் உணர்கிறேன். அதுபோன்று நிறைய பாடல்கள் நா. முத்துக்குமாரில் தேசிய விருதுக்காக புறக்கணிக்கப்பட்டது என்று சொல்ல முடியாது, மறுக்கப்பட்டது என்றும் சொல்ல முடியாது, எதர்ச்சியாக தவறு தவறி போனது. அதில் பார்த்தால் உனக்கு பிடித்த பாடல் எனக்கு பிடிக்குமே அந்த பாடல் கூடி வாங்கியிருக்கலாம், லட்சாவதியே. அதேபோல் ஒரு நாளில் இந்த உலகம் எங்கும் போகாது என்ற தனுஷின் படத்தில் எழுதிய பாடல் போயிருக்கலாம். நிறைய பாடல் தொடர்ச்சியாக நா. முத்துக்குமாரில் மக்கள் மத்தியில் ஓடியது. ஆனால் விருதுக்காக புறக்கணிக்கப்பட்டது என்று நான் எண்ணுகிறேன்.
நா. முத்துக்குமாரின் எந்த பாடல், எந்த கவிதை உங்களை முதல் முதலில் ஈர்த்தது?
நிறைய சொல்லிக்கொண்டு போகலாம். ஆனால் நா. முத்துக்குமாரின் முதல் முதல் எனக்கு ஈர்த்த பாடல் என்றால் ஜூலி கணபதி என்ற படத்தில் பாலு மகேந்திரா இயக்கத்தில் இளையராஜா இசையின் எனக்கு முதல் முதலாக பிடித்த பாடல். அது மக்களுக்கும் முதல் முதலாக பிடித்த பாடல் என்றால் எனக்கு பிடித்த பாடல் அது உனக்கும் பிடிக்குமே என்கிற அந்த பிடித்த பாடல் தான் உலகத்துக்கே நா. முத்துக்குமாரை முதல் முதலாக வெளிச்சம் போட்டது. நா. முத்துக்குமார் முதல் முதலாக அறிமுகம் என்றால் சீமான் இயக்கத்தில் வீரநடை என்கிற படத்தில். ஆனால் பாடல் பிளேலிஸ்ட்னு பார்த்தா செவன் ஜி அதை அடிச்சிக்கவே முடியாது, யுவனுக்கும் சரி நா. முத்துக்குமாருக்கும். ஏன்னா இன்றைக்கு தொடர்ச்சியாக யுவனை பற்றி நிறைய விமர்சனம் வருது, ஒழுங்கான இசை இல்லை, ஒழுங்கான பாடல் இல்லைன்னு. யுவன் ஃபீல்ட் அவுட் ஆனது நா. முத்துக்குமார் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன், ஆணித்தரமாக சொல்லுவேன். இந்த நேர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள், யுவன் ரசிகர் இருப்பார்கள். ஆனால் யுவனுக்கே அது தெரியும். ஏன்னா நா. முத்துக்குமாரின் எழுத்துக்கு அவர் போட்ட இசை தான் மிக மிக அற்புதமான உள்ள இசைகள். அதுவும் வரிகள் வந்து நா. முத்துக்குமாரின் மிக அற்புதமான வரிகள். அதிலும் செவன்ஜி வந்து எல்லாத்துக்குமே மிக பிடித்த பிளேலிஸ்டில் உள்ள பாடல் செவன் ஜியில் உள்ள ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு பாடல்களும் எனக்கு ரொம்ப மிக மிக பிடித்தது. கடைசியாக பையா படத்தில் யுவன் சங்கர் ராஜாவும் நா முத்துக்குமாரும் மிக அழகான முறையில்.
நா. நா. முத்துக்குமார் நிறைய படங்களில் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார். ஆனால் கடைசி காலத்தில் மருத்துவத்துக்கு கூட அவர்கிட்ட பணம் இல்லாமல் போய்விட்டது என்று ம மக்கள்லாம் கூறுறாங்க. அது உண்மையா?
இல்லை, நா முத்துக்குமாரை பற்றி நிறைய பேர் அதுதான் சொல்கிறாங்க. பெரிதாக உண்மை இல்லை, இருந்தாலும் அவரும் ஒரு காரணம். ஏன்னா ஒரு வருடத்தில் நூற்றுக்கு கணக்கான பாட்டுகளை அதிகமாக எழுதின ஒரே பாடலாசிரியர், பெருமை பெற்றவர் அவர்தான். தமிழ் சினிமாவில் ஒரே வருடத்தில் நூறுக்கும் மேற்பட்ட படங்கள் பாடல்கள் எழுதியிருக்கிறார். அதுவும் ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் மேற்பட்ட தேசிய விருது, பல விருதுகள் வாங்கியிருக்கிறார். இருந்தும் ஒவ்வொரு பாடலும் நான் வெற்றிமாறன் சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார் நா முத்துக்குமார் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரு உதவி இயக்குனர், சினிமாவுக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு உதவி இயக்குனருக்கு பணம் இல்லை என்றால் உடனே கொண்டு போய் கொடுப்பாராம். நா முத்துக்குமாரை சந்தித்தால் பணம் கிடைக்கும் என்று ஒரு உதவி இயக்குனரோ ஒரு சினிமாவில் நெளிவுபட்ட ஒரு கலைஞரோ உடனே போய் நிற்பார்களாம். நா முத்துக்குமாரும் உதவி செய்வாராம். ஒவ்வொரு இயக்குனருக்கும் மல்லிகை கடனிலிருந்து எல்லாமே நா முத்துக்குமார் பார்ப்பாராம். எப்பயுமே நா முத்துக்குமார் ஒரு மூணு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வைத்து கொண்டே இருப்பாராம் உதவி செய்கிறதுக்குன்னு. ஏன்னா உதவி குணம் நா முத்துக்குமாருக்கு இருக்குது. அது இல்லாத நா முத்துக்குமார் பாடல் வந்து ஒரே படத்தில் ஐந்து பாடல்கள், ஒரு நாளைக்கு ஐந்து பாடல்கள், இடையில்லாத உழைத்தவர். தூக்கம் அவருக்கு மூஞ்சில் பார்த்தால் தூக்கக்கலை இருந்து கொண்டே இருக்கும். இரவு பகல் டிராவல் செய்து கொண்டிருக்கும் போது கூடி நா முத்துக்குமார் எழுதி கொண்டே இருந்தார், உழைத்து கொண்டே இருந்தார். இருந்தும் ஒவ்வொரு பாடலுக்கு பல லட்சம் வாங்குகிற மத்தியில் அவர் இதுதான் சம்பளம் என்று பேசவே மாட்டாராம். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு இந்த சம்பளம் கொடுங்கன்னு அவர் பேசவே மாட்டாராம். நல்ல நல்ல ப்ரொடியூசர்கள்லாம் இருக்கும்போது, தேடி இயக்குநர்கள்லாம் இருக்கும்போது தேடி பணம் கொடுப்பார்களாம். அதை மட்டும் பெற்றுக்கொள்வாராம். சில இயக்குநர்களோ ப்ரொடியூசர்களோ நா முத்துக்குமாருக்கு பணம் கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் இருந்தபோது கூடி நா முத்துக்குமாரின் மாற்றாத நிறைய செக் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால் நா முத்துக்குமார் பணத்தை பெரிதும் மதிக்காமல் போனார். கடைசி காலத்தில் ஆப்ரேஷனுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டதாக சொல்லி கொண்டார்கள். உடனே அவர் மருத்துவம் செய்யணும் செய்ய வேண்டும் என்று கேள்விப்பட்டார்களாம். ஒரு பேட்டியில் கூடி நான் பார்த்தேன், நக்கீரன் கோபால் சொல்லியிருப்பார், ஒரு தம்பியை மட்டும் என்னால் காப்பாற்ற முடியவில்லை, நா முத்துக்குமாரை கடைசி நேரத்தில் அவருக்கு மருத்துவத்துக்கு பணம் கேட்டார், என்னால் கொடுக்க முடியவில்லை, அதனால் அவர் வந்து நம்மளை விட்டு பிரிந்து விட்டார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் பல கோடி சம்பாதித்தவர் நா. முத்துக்குமார். தொடர்ச்சியாக பேசும் பொருளாக தமிழ் சினிமாவில் இருந்தவர். எந்த ஒரு அடப்பெயரும் ஒரு பேரும் ஒரு புகழ் அவருக்கு வெளிச்சம் வந்து கொண்டிருக்கும் போது கூடி பவா செல்லத்துரை சொல்லியிருப்பார் அழகாக, புகழ் வெளிச்சங்களெல்லாம் நா. முத்துக்குமாரை சுற்றி வரும்போதும் அவன் இரு கையால் மூடிக்கொண்டான். சூரியனை மறைப்பது போல் அவன் புகழ் வெளிச்சத்தை கையால் மூடிக்கொண்டான். அவன் சட்டையை உதறி கொண்டே இருந்தான். புகழின் உச்சத்தில் அவன் நனைந்து கொண்டிருக்கும் போது அவன் சட்டையை உதறிவிட்டு புகழ் வெளிச்சத்தையும் அவன் தள்ளிவிட்டு தொடர்ச்சியாக இருந்தான் என்று சொன்னார். அதுக்கு காரணம் என்னவென்றால் தொடர்ச்சியாக புத்தக வாசிப்பு. அவ்வளோ ஒரு காலகட்டத்திலும் அவர் புத்தக வாசிப்பை விடவே இல்லை. இவ்வளோ பிஸியாக இருக்கும்போது கூடி ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் வெறித்தனமாக புத்தகங்களை வாசிப்பாராம். அதையும் பவா செல்லத்துரை சொல்லியிருக்கிறார்கள். நிறைய எழுத்தாளர்கள், யுகபாரதி கவிஞர் கூடி சொல்லியிருக்கிறார், நான் என்னதான் தமிழ் சினிமாவில் இவ்வளவு இவ்வளவு விருதுகள் தேசிய விருது வாங்கியிருந்தாலும் முத்துக்குமார் அளவுக்கு என்னால் யோசிக்க முடியாது, என்னால் எழுத முடியாது என்று சொல்லியிருப்பார். ஏனென்றால் அவர் வந்து சரியான முறையில் புத்தக வாசிப்பு, தீவிர புத்தக வாசிப்பாளர். அதனால்தான் அவரால் தொடர்ச்சியாக பெரிய பெரிய படைப்புகள்லாம் செய்ய முடிந்தது என்று சொல்லியிருப்பார்.
உங்களுக்கான இறுதி கேள்வி சார், நா.
ஸோ
முத்துக்குமாரின் மரணத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நா. முத்துக்குமாரின் மரணம்தான் நான் தொடர்ச்சியாக எல்லா ரசிகர்களும் நா. முத்துக்குமாரை பற்றி செய்தி போடும்போது, யூடியூப்பில் வலைத்தளத்தில் போடும்போது அவரின் மறைவை பற்றி தான் பேசிக்கொண்டே இருப்பார்கள். கருத்தில் பார்ப்பேன். நா. முத்துக்குமார் சொல்லியிருப்பார், எந்த சோகமும் நீண்ட நாள் இருக்காது. ஒரு நாள் அடர்த்தி குறையும், ரெண்டாம் நாள் ரொம்ப அடர்த்தி குறையும், மூன்றாம் நாள் கொஞ்சம் மறக்கும் என்று சொல்லியிருப்பார். அழகாக சொல்லியிருப்பார். அதுபோல் எல்லா சோகமும் அதுதான் மறக்கும், மறந்து கொண்டே இருக்கும். ஆனால் நா. முத்துக்குமாரின் மறைவு இன்னும் மக்களிலும் வாச மத்தியிலும் எழுத்தாளர்கள் மத்தியிலும் பாடலை விரும்பி கேட்பவர்கள் மத்தியிலும் குறைவே இல்லை. ஏனென்றால் ஆனால் நா. முத்துக்குமாரிலிருந்து ஒவ்வொரு எழுத்துக்க எழுத்தாளர்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் நா. முத்துக்குமாரே சொல்லியிருப்பார், ஒவ்வொரு பாடல்களையும் நாங்கள் எழுதும்போது ஒரு பிரபஞ்சத்துக்கு எதிராக பண்ணுகிறோம். எல்லா எழுத்தாளர்களுக்கும் அந்த வழி உண்டு. ஒரு எழுத்தை எழுதி முடித்த பிறகு உடம்பை கட்டி போட்டு அடித்தது போல இருக்கும். நான் படுக்கும்போதே நான் உடனே தூங்கிடுவேன் அந்தளவுக்கு. ஏனால் ஒரு பாடலையோ ஒரு படத்தையோ ஒரு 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 படைப்பாளன் உருவாக்கும் போது ஒரு புது பிரபஞ்சத்தை உருவாக்குறதுக்கு சமம். அதனால தான் படைப்பவன் வந்து இறைவனுக்கு சமம் என்று சொல்வார்கள் சினிமா துறையில். அதுபோல் ஒரு புது பிரபஞ்சத்தை உருவாக்குறது போல எழுத்தாளர்கள் எழுதுகிற போது அவர் உடம்புகளை முறுக்கி போடும் என்று அடிக்கடி சொல்வார்கள். அதுபோல் மனதும் அப்படிதான். அவர்களை வந்து நீண்ட காலமாக ஒரு எழுத்தாளர்களுக்கு கிடைத்த சாபம். ஏனென்றால் மகாகவி ப இளம் வயதிலே இறந்திருக்கிறார், முப்பத்தி ரெண்டு வயதிலே. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இளம் வயதிலே இறந்திருக்கிறார். இவர்கள் அனைவரும் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கினவர்கள். அதே இடத்தில் நா. முத்துக்குமாரும் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்குவார் என்று தமிழ் சினிமாவும் தமிழ் உலகமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வேளையில் இடி இறங்கின போல் ரெண்டாயிரத்தி பதினாறு மஞ்சக்காமலை என்கிற நோயில் இறந்தார். ஏனென்றால் அவரின் இறப்பு வந்து எல்லா எழுத்தாளர்களுக்கும் எல்லா படைப்பாளர்களுக்கும் ஒரு உதாரணம். ஏனென்றால் அவர் இடைவிடாமல் இரவு பகலாக எழுதி கொண்டு படித்து கொண்டு தூக்கம் இல்லாமல், அவர் உடல் நலத்தை இல்லாத சாப்பாடு இல்லாமல் எழுத்தையும் வாசிப்பையும் மிக தீவிரமாக அவர் கையில் எடுத்ததினால் அவர் தொடர்ச்சியாக உடல்நிலை சரியில்லாமல் மஞ்சக்காமலை என்கிற நோயால் பாதிக்கப்பட்டு இறந்தார். அது அவரின் அவ்வளவு உழைப்பு தான் அவரை இன்னும் நம் இந்த மீடியாவில் பேசி கொண்டிருக்கிறோம், அவரை இன்னும் படித்து கொண்டிருக்கிறோம். உழைப்பு ஒரு மனிதனுக்கு முக்கியம், அதை விட உடல் நலமும் ரொம்ப முக்கியம். இது நா. முத்துக்குமாரின் வாழ்க்கையே எல்லா எழுத்தாளர்களுக்கும் எல்லா படைப்பாளர்களுக்கும் ஒரு உதாரணம். பாலுமகேந்திரா சொல்லுவார், எல்லா படைப்பாளரின் உணர்வும் மிக கூர்மையானது, மிக மிக நுண்ணுணர்வு கொண்டது. அவரின் படைப்புகளும் அவர்கள் உணர்வுகளும் ரொம்ப ரொம்ப நுண்ணுணர்வு கொண்டது. அந்த உணர்வுகள் மிக கூர்மையான வாள்கள். அந்த கூர்மையான வாள்கள் அவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் படைப்புகள் மேலோங்கி கொண்டே இருக்கும். எந்த கூர்வாள் தீட்டிக் கொண்டே இருக்கிறார்களோ அந்த கூர்வாளையே அவர்கள் சொந்த வாழ்க்கையையும் குத்தி கிழித்து விடும் என்று பாலுமகேந்திரா சொல்லியிருக்கிறார். அதேபோல்தான் நா. முத்துக்குமாருக்கும் அவர் கூர்த்தீட்டிய வாள் அவருக்கே சொந்த வாழ்க்கையை குத்தி கிழித்தது. எனவே நா. முத்துக்குமாராகட்டும் எந்த படைப்பாளராக இருந்தாலும் அவர்களுக்கு போதிய இடைவேளையும் வேண்டும், ஓய்வும் வேண்டும். அதை வந்து பேணி காக்க வேண்டும் என்று நான் இந்த நிகழ்ச்சி வாயிலாக சொல்கிறேன்.
நன்றி சென்றார். இது வரைக்கும் நாங்கள் கேட்ட கேள்விக்கு அழகாக பதில். அடுத்த ஒரு காணொலி, அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.